என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் இந்த வராகி காரணமில்லாமல் உன் கண்களில் படவில்லை. என் குழந்தையே, நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உதவியை உனக்கு கொடுக்கவும் உன் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் அற்புதத்தை நடத்தவும் ஒருவர் உன் இல்லம் தேடி வரப்போகின்றார். அவரின் பெயரை உன் அம்மா நான் சொல்கின்றேன். நிச்சயமாக இவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவரால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக மீட்டெடுக்கிறாய் என்பது உண்மை என்றால் இனி நடக்கப் போகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். இந்த வராகியினுடைய அன்பு பிள்ளையான உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய திருப்பங்களும் நடந்து கொண்டே இருக்கும். எந்த சூழ்நிலையானாலும் அம்மா உன்னை காப்பாற்றுவாள் என்பது உனக்கு நினைவில் இருக்கும் வரை நான் உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விட மாட்டேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கு பின்னாலும் உன்னை சுற்றி உனக்கு கெடுதல் நினைத்த பல மனிதர்களினுடைய தீய எண்ணங்கள் இருக்கிறது. ஏனென்றால் மற்றவர்கள் உனக்கு தீயதை செய்யும் பொழுதுதான் நாம் ஒரு பொழுதும் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை செய்துவிடக் கூடாது என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகின்றதல்லவா? இந்த எண்ணத்தினால் எப்பொழுதுமே என் குழந்தை நீ மேலும் மேலும் வாழ்க்கையில் முன்னேறத்தான் போகின்றாய். பொறாமை எண்ணங்களை கொண்டு உன்னை இவர்கள் அழிக்க நினைக்கும் வரை நீ நல்லதை நினைப்பாய். பொறாமை எண்ணங்கள் கொண்டு இவர்கள் உன்னை கெடுக்க நினைக்கும் வரை நீ மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை செய்ய தொடங்குவாய். யார் போல இருந்தாலும் இவர்கள் போல நாம் ஒரு பொழுதும் இருந்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணம் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை எக்காரணத்தை கொண்டும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த வராகியினுடைய அன்பு பிள்ளையாக நீ என்றும் இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும். வராகியின் அன்பு பிள்ளையாக உனக்கு என்றும் நான் நினைத்ததை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்.
என் பிள்ளையே, மனதில் நல்ல மாற்றங்கள் வர வேண்டும் என்றால் தெய்வத்தினுடைய அன்பை அதிகமாக பெற வேண்டும். நான் சொன்னது போல உனக்கு எதிராக இருப்பவர்களையும் உனக்கு துரோகங்களை செய்பவர்களையும் கண்டு நீ அடுத்ததை அடைய வேண்டும், இவர்களுக்கு எதிராக நாம் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் அது நடக்க வேண்டும் என்றால் தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும். என் குழந்தையே, எந்த தெய்வத்தை வணங்கினாலும் தெய்வங்கள் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை முதலில் புரிந்து கொள். அவர்களை வணங்கினேன், இவர்களை வணங்கினேன் என்று ஒருபொழுதும் சொல்ல வேண்டாம். என் பிள்ளையே, வணங்குகின்ற தெய்வங்கள் ஒன்றுதான், அவர்களின் ரூபங்கள் வேறு வேறு. அவர்கள் ஒவ்வொரு ரூபத்திலும் உன்னை காண வருகின்றார்கள். தீயதை வதம் செய்ய தெய்வங்கள் ஒவ்வொரு ரூபமாக அவதாரம் எடுத்து இந்த உலகத்தை ஆட்சி செய்கின்றார்கள் என்பதனை புரிந்து கொள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை. அவரவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் பிறந்ததற்கான காரியங்களை சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக அவர்கள் படைக்கப்பட்டார்களோ அந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட இந்த வராகி நானும் இங்கு வந்ததற்கான என்னுடைய கடமையை சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் சரியான பதிலை நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற மாற்றங்களை எல்லாம் உனக்கு மேலும் மேலும் நான் சர்வ நிச்சயமான உண்மையாக தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக உனக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று என் பிள்ளை சொல்லி நீ மனம் வேதனைப்படாதபடிக்கு நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு சத்தியத்தையும் நிறைவேற்றி கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் உனக்கு கெடுதலை செய்ய நினைத்தாலும், யார் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கெடுக்க நினைத்தாலும் அங்கே இந்த வராகி தோற்றம் எடுப்பாள் என்பதனை மறந்து விடாதே. அம்மா சர்வசாதாரணமாக எந்த விஷயத்தையும் நடத்த விடுவது கிடையாது. அதே நேரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்கள் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல ஆசிகளை வழங்கி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை தெரிந்து புரிந்து உனக்கு அதனை அவர்கள் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல், எந்த நிலையிலும் உனக்கான நன்மைகளை நீ இழந்து விடாமல், உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சந்தோஷமாக இந்த வாழ்க்கை என்றும் உன்னை மனமகிழ்ச்சி படுத்துகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நேரத்திலுமே நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு, எந்த நேரத்திலுமே இந்த வராகி உன்னோடு தான் பயணிக்கிறாள் என்பதனை தெரிந்து கொண்டு, நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ சர்வ நிச்சயமாக உனதாக்கிவிட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கான உதவியோடு ஒரு ஆண் உன் இல்லம் தேடி வருகின்றார். இவரிடத்திலிருந்து நீ நிச்சயமாக உன் வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். நீ கேட்டால் இல்லை என்று ஒருபோதும் மறுக்க மாட்டார். நீ வேண்டும் என்று சொன்னால் இவர் ஒருபோதும் இல்லை என்று சொல்லிவிட மாட்டார். உனக்கான நன்மைகளை எல்லாம் என்றும் என்றென்றும் உன் கைகளில் ஒப்படைக்க எந்த நேரத்திலும் உன்னை தேடி இவர் வருகிறார் என்பதனை புரிந்து கொள். நீ துன்பப்படுகின்ற நேரத்தில் எல்லாம் உனக்கு கை கொடுத்தவர். நீ கண்ணீர் விட்டு கதறிய பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்தவர் என்று இவர் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக செய்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நொடியிலும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்னவென்பதனை பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து கொண்டிரு. நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும். நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும். உன்னோடு இருக்கின்ற நாள் வரையிலும் இந்த வராகி உனக்கான அத்தனை நன்மைகளையும் பெற்று கொடுப்பாள் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால், நான் சொல்கின்ற இவரின் பெயரை கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். நான் சொல்கின்ற இவரின் பெயரை கேட்டவுடன் நீ உன் தாயானவள் எனக்கு நிச்சயமாக நன்றி சொல்வாய். அம்மா, நீண்ட காலமாக நான் காத்து கொண்டிருந்த ஒருவர், இவரின் வருகைக்காக எத்தனையோ காலம் என்னுடைய இல்லம் தவமாய் தவம் கிடந்திருக்கிறது. இவர் வந்துவிட்டால் போதும் என்று நான் பல முறை எண்ணி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இவரின் வருகையை நினைத்து நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். ஒரு பொழுதும் இதிலிருந்து நான் பின்வாங்கி விட மாட்டேன். ஒரு பொழுதும் இதிலிருந்து நான் இந்த வாழ்க்கையை தொலைத்து விட மாட்டேன். ஒரு முறை என் இல்லத்திற்கு அவர் வந்துவிட்டால் போதும், நான் அதையே வாழ்க்கை முழுவதும் நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இருப்பேன். எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னுடைய வேண்டுதல்கள் எதுவுமே எனக்கு நிறைவேற வேண்டாம், அவரை கண்டால் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு அவரின் மீது நீ அன்பு கொண்டிருக்கின்றாய். அப்பேற்பட்ட அன்பு கொண்ட அவர் நாளைய விடியலில் உன்னை தேடி வருகிறார் என்றால் அதுவென்ன சர்வசாதாரணமான விஷயமா? இல்லை இல்லை, இது மிகவும் முக்கியமான விஷயம். இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான விஷயம். இதை என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. இது என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்காக நிறைவேற்ற நீ தயாராக இரு. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை பற்றி எல்லாம் என் பிள்ளை நீ கவலைப்படாதே. இனிமேல் இவரின் உதவி உனக்கு கிடைத்துவிட்ட பிறகு உனக்கு எந்த துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் இல்லாத ஒரு நிலை நிச்சயமாக உருவாகும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்லப்போகின்றவர் யார் என்பது ஏறக்குறைய உனக்கு இப்பொழுது தெரிந்திருக்கும். இருந்தாலும் அம்மா என்னுடைய சந்தோஷத்திற்காகவும் உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் நான் ஒரு முறை அவரின் பெயரை சொல்கின்றேன். என் குழந்தையே, நாளைய மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் உன்னை தேடி வரப்போவது கந்தன். அந்த முருகன் உன்னை தேடி வரப்போகின்றார். என்னென்ன பெயரில் அவர் உன்னை தேடி வரப்போகின்றார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தன், முருகன், பாலசுப்பிரமணியன், வடிவேலன், குமரன், இது போன்ற பெயர்கள் அவரினுடைய பெயர்களில் உன்னை தேடி அவர் வரப்போகின்றார். இதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற தெய்வத்தின் பெயர்களை கொண்டவர்களை விட்டுவிடாமல் ஏதோ ஒரு காரணத்திற்காக அது உனக்கு நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எல்லா மாற்றத்தையும் உன்னால் சரியாக கண்டுபிடித்து விட முடியும். உனக்கு முருகப்பெருமானினுடைய அருளோடு நாளைய விடியலில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயம் ஒன்று உனக்கு நல்லபடியாக நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்க போகின்றது. என்ன நடந்து விட்டாலும் இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ்ந்து விடுவோம் என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் சர்வ நிச்சயமாக முழுமை பெறப் போகின்றது. எதிர்பாராத திருப்பங்களோடு இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன் தாயானவள் சொன்ன வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் நாளைய விடியலில் கண் விழிக்கும் பொழுது ஓம் சரவணபவ என்று சொல்லி என் பிள்ளை நீ கண்களை விழித்து விடு. நிச்சயமாக நாளைய விடியலில் கந்தன் உன்னை தேடி வருவதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை கொடுப்பதும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. அதை யாராலும் உன்னிடத்திலிருந்து தடுத்து நிறுத்த முடியாது. யாராலும் உன் கைகளிலிருந்து அதனை பறிக்கவும் முடியாது. நல்ல நேரத்தை நீ என்றுமே உனதாக்க உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் என்றும் உன் வசமாக நீ மகிழ்ச்சியோடு இருப்பதை எப்பொழுதும் உறுதி செய்து கொண்டிருந்தால் போதும். நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தேடி வருவதை நீ புரிந்து கொள்வாய். கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைப்பது என்ன சாதாரணமான காரியமா? இப்பொழுதெல்லாம் எல்லோருமே கந்த பெருமானை தேடி திருச்செந்தூரை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நடைபயணம் சென்று கந்தனை காண்கின்றவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையில் மிக பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். என் குழந்தையே, இந்த நேரத்தில் இந்த வராகி உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, கோவிலுக்கு சென்று வரும் பொழுதெல்லாம் எப்பொழுதுமே மன நிம்மதியோடு நீ வீட்டிற்கு திரும்ப வர வேண்டும். அங்கே யாரேனும் உன் மனதை காயப்படும்படி ஏதேனும் ஒரு விஷயத்தை சொல்லிவிடுகிறார்கள் என்றால் அதையெல்லாம் கந்தன் பார்த்து கொள்வார், அல்லது நீ எந்த கோவிலுக்கு செல்கின்றாயோ அந்த தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று அவர்களின் போக்கில் விட்டுவிட்டு நீ வணங்குகின்ற தெய்வத்திடம் அதனை ஒப்படைத்து விட்டு நீ அங்கிருந்து வந்துவிட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அந்த கஷ்டத்தை தூக்கி சுமந்து கொண்டு உன் இல்லத்திற்கு வரக்கூடாது. ஒரு மனிதனால் உனக்கு மனதிற்கு வேதனை வருகிறது என்றால் அவனின் குணம் இவ்வளவுதான், அவனை தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று நீ எண்ணிவிட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நீ கண்ணீர் சிந்தவோ தெய்வத்தின் சன்னதிக்கு வந்து நமக்கு இப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி நீ ஒரு பொழுதும் வேதனைப்படவோ கூடாது. அதுபோல இப்பொழுதெல்லாம் தெய்வங்கள் இருக்கின்ற இடத்தில் இந்த மனிதர்கள் செய்கின்ற அட்டூழியங்களை எல்லாம் யாராலும் ஜீரணிக்க முடியவில்லை. அன்னதானம் என்று சொல்லிவிட்டு உண்மையில் உணவில்லாமல் அந்த கோவிலை தேடி வருகின்றவனுக்கு அங்கு உணவு கிடைப்பதில்லை. அவனினுடைய உடைகளையும் நடைகளையும் பாவனைகளையும் கண்டு அவனை வெளியே தள்ளிவிடுகின்றார்கள். என் நல்ல வசதி படைத்தவனுக்கு உணவு பரிமாறுகின்றார்கள். இதிலிருந்து ஒரு விஷயம் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உண்மையில் யார் முடியாமல் அங்கு அன்னதானத்திற்கு வருகின்றாரோ அவர்தான் தெய்வத்தால் அனுப்பப்பட்டவர். அவர் தெய்வமாக கூடவே இருக்கலாம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் அவர்களை சோதிக்கத்தான் இது போன்று வருகின்றது. இந்த சோதனைகளிலிருந்து அவர்கள் நிச்சயமாக மீண்டு வந்து விட்டார்கள் என்றால், இந்த சோதனையில் அவர்கள் ஜெயித்து விட்டார்கள் என்றால் தெய்வத்தின் அருள் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இல்லை, தெய்வம் சோதனையை கொடுக்கிறது என்று தெரியாமல் அவர்களை காயப்படுத்தி வெளியே அனுப்பி உண்மையில் பசியோடு வந்தவருக்கு உணவு கொடுக்காமல் இவர்கள் விலகிச் சென்றார்கள் ஆனால் தெய்வம் ஒருபோதும் இவர்களை மன்னிக்காது. தெய்வம் ஒருபொழுதும் இவர்களுக்கு எந்த ஒரு வசதி வாய்ப்புகளையும் வழங்காது. நல்லபடியாக இருப்பது போல தோன்றலாம், ஆனால் வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று இவர்கள் காலத்திற்கும் இவர்களுக்கு கிடைக்காது. எவ்வளவுதான் வேண்டி விரும்பி நின்றாலும், எவ்வளவுதான் தெய்வத்தின் முன்னால் மண்டியிட்டு நின்றாலும் இவர்களுக்கு இவர்கள் நினைத்த விஷயங்கள் ஒருபொழுதும் கைகூடாது என்பது மிக விரைவாகவே தெரிய வந்துவிடும். இந்த சூழ்நிலை மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் தனக்கு நடக்கின்ற நன்மைகளை பெறுவதற்கு என் பிள்ளை எப்பொழுதுமே தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ முழுமையாக நம்பிக்கொண்டிரு. உன்னை எப்பொழுதுமே தெய்வம் கைவிடாது. இந்த தாயானவள் சொன்னது போல விடியலில் எழும்பியதும் ஓம் சரவணபவ என்று சொல்லிவிட்டு உன் வேலைகளை செய்யத் தொடங்கு. வராகி உன்னை வழிநடத்துகிறாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.